ஃபர்ஸ்ட் நம்ம இதில் வே அவுட் சைடில் மாட்டுற பார்ட்ஸ் மட்டும் பார்த்துக்குவோம். அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த left right channel C stereo out socket மட்டும் எடுத்து மாட்டிடுவோம். இதில் வந்து left right stereo channel out இதை மட்டும் எடுத்து மாட்டிட்டு இதில் வந்து சப்பு சப் ஊஃபருக்கான அவுட் மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கிட்டு வேறு எதாவது வேறு எந்த சாக்கெட்டு சாக்கெட்டுக்குள்ளே இதுவும் இல்லை, அதனால் நம்ம அந்த ரெண்டில் மட்டும் போட்டுக்குவோம். அடுத்து முன்னாடி பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் நாப்ஸ் கனெக்ட் பண்ணணும். வால்யூம் கண்ட்ரோல் பார்த்தப்போ இதில் வால்யூமுக்கு மாட்டிக்குவோம். இல்லை சப் ஊஃபருக்கான அவுட் எடுக்கணும். இதில் நம்ம குட்டி ஹோல் போட்டிருக்கோம் நம்மளுக்குன்னு. அடுத்து இதில் வந்து பே ட்ரிபிள் பேஸு, இதில் வந்து ட்ரிபிள், இதில் வந்து ப்ளூடூத் போர்டு எடுத்து மாட்டிட்டு இதில் வந்து நம்ம சுவிட்ச் மாட்டிடணும். இதை மாட்டிட்டு முழுசாக வீடியோ காமிக்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்ச் மாட்டியிருக்கோம். இந்த வால்யூம் கண்ட்ரோல் எப்படி மாட்டணும்னு சில பேருக்கு தெரியாது, ஆனால் நான் ஈஸியாக சொல்லிக் கொடுக்கேன். இதில் ஒரு ஹோல் எடுத்துக்கிறேன். இந்த ஹோலில் கரெக்டாக ஃபஸ்ட்டு இந்த ரிங்கு, அதாவது இந்த மாதிரி இந்த ரெண்டும் வச்சுருப்பாங்க. ஒரு வாஷரு, அடுத்து ஒரு நட்டு வச்சுருப்பாங்க. இது ரெண்டுத்தையும் நம்ம கழட்டியிருக்கோம். அதுக்கு அடுத்து இதை எடுத்து ஃபஸ்ட்டு ரிங்குள்ளே மாட்டி வச்சுருவோம். வச்சுட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு இந்த வாஷர் மாட்டணும். வாஷர் எடுத்து மாட்டணும் உள்ளே. மாட்டிட்டு அடுத்து இந்த ரிங்கு, அதாவது இந்த நட்டை எடுத்து மாட்டிடணும் உள்ளே. மாட்டிட்டு கரெக்டாக அலைன் பண்ணிக்கணும். உங்களுக்கு எந்த பக்கம் ஈஸியாக இருக்கோ அந்த இடம் பார்த்து இந்த வால்யூம் கண்ட்ரோலை வச்சு டைட் பண்ணணும். நான் ஒத்த கையில் வச்சுருக்கனால, ஃபோனை ஒரு கையில் இருக்கறனால என்னால் ஒரு கை டைட் பண்ண முடியல. டைட் பண்ணிட்டு காமிக்கேன். இதில் வந்து நம்ம எப்போதும் வால்யூம் கண்ட்ரோல் மாட்டியாச்சு. எப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் அளவு கரெக்டாக டைட்டாக மாட்டியிருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு லெஃப்ட் சைடு எல்லாமே லெஃப்ட் சைடு வர மாதிரி நான் மாட்டியிருக்கேன் பின்ஸ் எல்லாம். இதே மாதிரி இந்த மூ இன்னும் மூணு வால்யூம் கண்ட்ரோல் மாட்டிட்டு பின்னாடி சாக்கெட்டை மட்டும் மாட்டிட்டு காமிக்க பாருங்க. ஏதோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே எல்லா சைடும் கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த நாலு வால்யூம் கண்ட்ரோலும் மாட்டியாச்சு. வேறு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சாக்கெட், இந்த டூ வே சாக்கெட் எடுத்து மாட்டியாச்சு. ரெண்டு ரெண்டு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ண முடியும். இதில் நம்ம ஏற்கனவே இந்த ஆம்பிளிஃபை வாங்கும் போது உள்ளே இந்த சாக்கெட்ஸ் எல்லாம் இருந்தது. இது நம்ம சப் ஊஃபருக்கு மாட்டிக்கலாம். இது வந்து நம்ம டுவெல் வோல்ட் பவர் கொடுக்கறதுக்காக வச்சுக்கலாம், யூஸ் பண்ணுறோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த சப்பு ப்ரீ போர்டு எடுத்து மாட்டணும். இந்த சப்பு ப்ரீ போர்டு பார்த்து இந்த சப் ப்ரீ போர்டை ஒரு இடத்துலையும், பேஸ் டபுள் ஒரு இடத்துலையும், அடுத்து இந்த டோ சேனல் ஆம்பிளிஃபையர் ஒரு இடத்துலையும், அடுத்து இந்த டுவெல் வோல்ட் ச சப் சப்வூஃபருக்கான ஆம்பிளிஃபையரையும், அடுத்து இந்த ப்ளூடூத் மாடல் எடுத்து மாட்டணும். இதை ப்ளூடூத் மாடல் மாட்டிட்டு இதெல்லாம் எந்த இடத்துல வைக்கணும்னு நான் சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ப்ளூ ப்ளூடூத் மாடல் எடுத்து மாட்டியாச்சு. இந்த ப்ளூடூத் மாடியூல் இங்கே மாட்டியிருக்கு. அடுத்து நம்ம இந்த சப்பு ப்ரீ போர்டு இந்த சப் ப்ரீ போர்டு எடுத்து இந்த கார்னர் வச்சுக்குவோம். இந்த கார்னரு. அப்புறம் இந்த பேஸ் டபுள் எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு இந்த இந்த டுவெல் வோல்ட் ஸ்டீரியோ ஐசி இதை எடுத்து நம்ம இந்த இடத்துல வச்சுருவோம். கரெக்டாக இந்த இடத்துல ஜாயின் பண்ண ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கணும். ஜாயிண்ட் ஆகாமல் வச்சுட்டு இந்த இடத்துல கரெக்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த சப் இந்த சப்வூஃபருக்கான ஆடியோ போர்டு எடுத்து இந்த இடத்துல வச்சுக்குவோம். இந்த இடத்துல கரெக்டாக வச்சு போ ஹோல் போட்டு வச்சிடலாம். நம் நீங்கள் போடுறீங்கன்னு வைங்க, நீங்கள் இந்த மாதிரி செய்கிறீங்கன்னா ஹோல் போட்டு செஞ்சுக்கோங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த இதில் நிறைய ஹோல்ஸ் இருக்கிறனால ட்ரில் போட்டால் வேஸ்ட் ஆகும். உள்ளே ஓவராக டஸ்ட்டு உள்ளே ஃபார்ம் ஆகி மறுபடியும் ஐசி ஷார்ட்டாக வாய்ப்பு உண்டு. ஆனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா double set tape double set tape எடுத்து ஒட்டி இதில் பொட்ட போகிறேன். இதை ஒட்டிட்டு அடுத்த அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஏன்னா இப்போ வீடியோ அதிகமாக ரொம்ப லென்த்தாக போகுது. அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் இதை எப்படிலாம் வயரிங் பண்ணணும், எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கரெக்டாக இடம் பார்த்து ஒட்டி வைக்கணுங்கிறத அடுத்த வீடியோ சொல்கிறேன். ஸ்டே டியூன்டு.